ஹாய் ஹலோ மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம புதுசாக RN Mass Media ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சேனலில் உங்களுக்கு சினிமா சார்ந்தோம், அரசியல் சார்ந்தோம், சமூக பிரச்சனைகள் சார்ந்தோம் நிறைய என்னுடைய கருத்துக்களை நான் சொல்ல போகிறேன். ஸோ சேனல் தொடர்ந்து பாருங்கள். என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சினிமா விமர்சனம் அப்படின்ற பகுதியில் விடுதலை பாகம் 2. ஸோ பார்ட் 1 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட் 2 வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகும். ஸோ பார்ட் 1உடைய கிளைமேக்ஸை நம்ம விஜய் சேதுபதி வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ சூரியுடைய உதவியால் திறமையாலையும் ஈஸியாக நம்ம விஜய் சேதுபதியை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ விஜய் சேதுபதியை ஃப்ளாஷ்பேக் சீனில் தான் இந்த பார்ட் 2 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதாவது உங்களுக்கு கரண்ட்லேயும் காட்டுறாங்க, ஃப்ளாஷ்பேக்காகவும் காட்டுறாங்க. ஸோ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி காட்டுறாங்க. அதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஜமீன்தார்களுடைய அடக்குமுறைன்னு சொல்கிற இடத்துல கென் கருணாசுடைய கேரக்டர் கருப்பன்ன்ற கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அற்புதமான நடிப்பு கருணாசுடைய பையன். அவருடைய கேரக்டர் கருப்பன்ன்றதும் ரொம்ப பவர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அவருமே ரொம்ப பவர்ஃபுல்லாக நடிச்சிருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு நல்ல குட் ஃப்யூச்சர் இருக்குன்னு இந்த படத்தில் தெரிஞ்சுது. நெக்ஸ்ட்டு வெற்றிமாறனுடைய இயக்கம் எப்போவுமே உங்களுக்கு நல்ல ஒரு ராவான படமாக கொடுப்பாரு. ஸோ நிறைய காமெடி எதிர்பார்க்குறவங்க, ஸோ என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை வந்து விரும்ப மாட்டீங்க. ஸோ இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு வாழ்வியலோடு சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் மக்களுடைய அரசியல் பேசுகிற ஒரு படம். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையுமே உங்களுக்கு அப்படியே அந்த கதைக்குள்ளேயே நம்மளே ட்ராவல் பண்ண வைக்குது. ஸோ ஒரு வன்முறையை வந்து ரொம்ப அதிகமாக காட்டியிருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து ரொம்ப வன்முறையாக இருக்குது. ஸோ கென் கருணாசுடைய அந்த கேரக்டர் போர்ஷன் வரும்போது வெட்டு குத்துன்னு அப்படியே ரொம்ப ரத்தம் தெரிக்கிற சீனாக இருக்குது. அது கொஞ்சம் குழந்தைங்களோ லேடிஸ்லாம் பார்க்குறது கொஞ்சம் ஒரு விரும்பத்தகாத சீனாக இருக்கும். மற்றபடி கதை ஓரியன்டாக பார்த்தா விஜய் சேதுபதியுடைய ஃப்ளாஷ்பேக்கில் அவர் எப்படி போராளியாக இருந்து மக்களுக்காக என்ன பண்ணுறாரு, ஒரு கம்யூனிஸ்ட்டுன்றது எவ்வளோ முக்கியமான ஒரு கட்சி அப்படின்றத இனிமேல் மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அவங்க வந்து மக்களோட மக்களாக இருந்து எவ்வளோ போராடினாங்க, தோழர்கள் தோழர்கள்னு படம் ஃபுல்லாகவே சொல்லுவாங்க. ஸோ எனக்கும் ஆசையாயிடுச்சு. ஸோ நம்ம ஏரியாவில் கம்யூனிஸ்ட் தலைவர் யார் அரசியலில் எம்எல்ஏவோ எம்பியோ நின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஓட்டு பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை நம்ம விஜய் சேதுபதியுடைய கேரக்டரும் ப்ளஸ் வெற்றிமாறனுடைய டைரக்ஷனும் உருவாக்கியிருக்கு. ஸோ இதுதான் ஒரு டைரக்டருடைய வெற்றி நான் நினைக்கிறேன். ஸோ வெற்றிமாறன் படம் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. தனுஷ் படம் ஸ்டார்ட் பண்ணி இப்போத்தி வரையுமே ரொம்ப சூப்பராக கிளியராக கொடுக்குறாரு ஒரு படத்தை. ஸோ இந்த படத்தை எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னென்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அந்த கதையை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போக சொல்ல ரொம்ப சூப்பராக எடுத்து போயிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஃபஸ்ட் ஹாஃபில் வரையும் எனக்கு கதையுடைய விறுவிறுப்பு குறையவே இல்லை. செகண்ட் ஹாஃபும் உங்களுக்கு விஜய் சேதுபதியுடைய லவ் மஞ்சு வாரியருடைய ஆக்டிங்கு, ஒரு போராளி மக்கள் ஒரு டைலாக்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ மக்களுக்கு வந்து டைலாக் மூலிமா புரிய வைக்கிறது நிறைய டைலாக் கொடுத்துருக்காங்க. சில பேருக்கு வந்து டைலாக் புரியுறவங்க அதை கைத்தறி விசில் பண்ணி நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க. டைலாக் மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க அதை கொஞ்சம் டவுன் ஆயிடுறாங்க அந்த இடத்துல. ஸோ செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டில் ட்ராவல்ஸ் நிறைய இருக்கும். ஸோ காட்டில் ட்ராவல் பண்ணிங்கன்னு அந்த கதையை சொல்லுவாங்க. காட்டில் ட்ராவல் பண்ணுறதுலாம் ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய காட்டை நிறைய படம் நம்ம தமிழ் படத்தில் காடுங்களை காட்டுவாங்க. ஸோ அதனுடைய கஷ்டம் தெரியாது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்மையாலேயே ஒரு காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுற ஃபீலிங், காடுனா எப்படி இருக்கும் அப்படின்றத வெற்றிமாறன் தான் காட்டியிருக்காரு. ஸோ இவ்வளோ பேரும் அந்த காட்டுக்குள்ளே போய் அந்த இடத்துக்கு எப்படி போய் ரீச் ஆகுறாங்க, ஒரு நாள் எப்படி போய் சேர்ந்துருப்பாங்கன்றதே ஆச்சரியமாக இருக்கும். ஸோ அந்த காடு அவ்வளோ பெரிய காட்டை உங்களுக்கு வெளியிலேருந்து வேல்ராஜுடைய ஒளிப்பதிவில் சூப்பராக காட்டியிருக்காங்க. ஸோ சினிமாட்டோகிராஃபிக்காக ரொம்ப அழகாக இருக்கு படம். மியூசிக்கும் இளையராஜா சாருடைய மியூசிக்கில் ரெண்டு பாட்டு என்னமோ இருக்குது, பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்குது, எல்லாமே அற்புதம். நெக்ஸ்ட்டு இந்த படத்துடைய நடிப்பு விஜய் சேதுபதி அட்டகாசமாக நடிச்சிருக்காரு. ஸோ அவருடைய பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அந்த கென் கருணாசனுடைய ஆக்டிங் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. அவருடைய கேரக்டரை வடிவமைச்சிருந்தது நல்லா மாசாக இருக்குது. ஸோ அவர் வந்து இறக்கும்போது ஸோ நம்மளுக்கு ஃபீல் ஆகுது, ஸோ இவன் இன்னும் ஜெயிச்சு பெரிய ஆள் ஆகணுமே அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்ற அளவுக்கு அவருடைய கேரக்டர் இருக்குது. ஸோ அது சூப்பராக இருக்குது எனக்கு. இந்த படத்தோடைய கதை வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் தான். ஸோ இன்னமும் படத்தை கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருக்கலாம். அவனுக்கு 2 மணி நேரம் 50 நிமிஷம் படம்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு 2.5 மணி நேரத்தில் முடிக்கிற மாதிரி எடுத்திருந்தா படம் இன்னமும் சூப்பராக இருந்திருக்கும். ஸோ அவர் சொல்ல வேண்டிய கருத்துக்களை அங்கங்கங்கன்னு நிறைய சொல்ல வேண்டிய கருத்துக்கள் அவரால் கட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன் வெற்றிமாறனால. ஸோ இன்னமும் கட் பண்ணியிருந்தால் எல்லா மக்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு என்னுடைய ஃபீலிங். ஸோ படம் சூப்பராக இருக்குது. பட் படம் வந்து பிளாக் பஸ்டர் சூப்பர் ஹிட்டு, வெற்றிமாறனுக்கு இதான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன்னா நான் இல்லை. ஸோ எனக்கு வந்து வெற்றிமாறன் நிறைய படம், ஸோ நம்மளுடைய இதுக்கு முன்னாடி அசுரன் படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவருடைய வடசென்னை படம்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆடுகளம் படமும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த படத்தெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எனக்கு அந்த அளவுக்கு ஃபீல் ஆகலை. பட் ஆனால் சூப்பர் படம். இந்த படத்துடைய மைனஸ்ன்னு பார்த்தா டைமிங்கு, அப்புறம் உங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டுன்னு பார்க்குறவங்களுக்கு இது பார்க்குறதுக்கு செட் ஆகாது. ஸோ ஒரு அரசியல் கருத்து, மக்களை பற்றி புரிஞ்சுக்கணும், அரசு இந்த ஜாதி ஒடுக்குமுறை இதெல்லாம் தெரியணும், இதெல்லாம் பற்றி புரிஞ்சவங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த படத்தை போய் பாருங்கள். ஸோ படம் வந்து 100க்கு 80% நல்லா இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் மாதம் அந்த என்ன சொல்கிறது, விஜய் சேதுபதியுடைய ஆக்டிங்கில் இந்த கருணா, நம்ம சூரியுடைய ஆக்டிங் வந்து சூரியுடைய போர்ஷனே ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ கிளைமேக்ஸில் தான் அவர் வந்து அவருடைய ஸ்டெப்பை தொடங்க அவர் கொஞ்சம் மனசில் தெரிஞ்சிருது விஜய் சேதுபதி தான் நல்லவர்னு தெரியுது. ஸோ வாத்தியார்ன்ற கேரக்டரில் விஜய் சேதுபதி சரின்னு தெரியுது. பட் போலீஸில் இருக்கிறதால நம்ம வேலையில் இருக்கிறதால அவங்க சொல்கிற கட்டுப்பாட்டிலே இருக்கார். ஸோ அதில் வந்து கிளைமேக்ஸில் தான் வெளியே வர்றாரு. ஸோ கொஞ்சம் முன்னாடியே வந்து அவருடைய ஆக்ஷனை ஏதோ பண்ணியிருந்தாருன்னா இன்னும் படம் பெட்டராக இருந்திருக்கும். ஸோ படம் நல்லா இருக்குது. கொஞ்சம் டைமிங் அதிகமாக இருக்கிறதால படம் வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சலிப்பு தட்டினது போல் தோணுது. அந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். குழந்தைகளோ லேடிஸ் யாருன்னா போகும்போது கொஞ்சம் வன்முறை அதிகமாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்காதுன்னா கொஞ்சம் படத்தை தவிர்க்கிறது நல்லது. ப்ளஸ் வந்து படம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சரி வேணாம், அந்த படத்துக்கு அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட் இருக்காது. அசுரனும் வடசென்னை அப்புறம் ஆடுகளம் இந்த படத்து வரிசையில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உடையது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது என்னுடைய ஃபீலிங். பட் படம் நல்லா இருக்குது. ஸோ உங்களுடைய உழைப்பு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. படத்தை இன்னும் கொஞ்சம் விஜய் சேதுபதிக்கோ கேரக்டரெல்லாம் கொஞ்சம் ஆக்ஷனோ இல்லை வேறு எதுனா கொடுத்து கேரக்டரை வந்து மாஸ் கொஞ்சம் கொடுத்தோ அப்படின்னு எல்லா மக்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். பட் இந்த கதைக்கு என்ன தேவையோ ஜஸ்டிஸ் பண்ணி கரெக்டாக கொடுத்துருக்காரு வெற்றிமாறன். ஸோ இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். என்னுடைய விமர்சனம் வந்து உங்களுக்கு சரியாக இருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம RN Mass Media சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.